பண்ணி படிக்கணும், எவ்வளோ தூரம் அது வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோர் ஆகணுன்றதுக்காக எல்லாமே கிளியராக கொடுத்துருக்க மாதிரி. இப்போ எக்ஸாம் சிஸ்டம்னா என்ன? இப்போ எக்ஸாமுக்காக ஸ்பெசிஃபிக்காக இந்த எக்ஸாமில் நான் நல்ல ஸ்கோர் வாங்கணும், இதில் நான் வந்து ஹை ஸ்கோர் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க.
ஆமாம், எல்லாரோட எண்ணமும் அதாக தான் இருக்கும்.
அப்படி இருக்கும்போது அந்த எக்ஸாமுக்கான இதை ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்டே இருக்கும்போது இதையும் சப்போர்ட்டிவாக நம்ம இந்த ஹீலி ப்ரோக்ராம்ஸும் அவங்களுக்கு ரன் பண்ண கொடுக்கும்போது அவங்க சிஸ்டமில் அந்த எக்ஸாமுக்கான ஃபியரோ இல்லை அவங்களால முடியும் அப்படி முடியாதுன்ற ஒரு டவுட்டையோ அது வந்து கிளியர் பண்ணிடும்.
ஆமாம்,
ஸோ அவங்களுக்கு என்ன தேவையோ, அவங்களுடைய ஆரிக் பாடிக்கு என்ன வேணும் அது வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ அந்த பயன்றதோ இல்லை டவுட்டுன்றதோ விலகிறத வந்து அவங்களால ஃபீல் பண்ண முடியும். கரேஜுன்ற ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, அதுவும் கூட ரன் பண்ணும்போது இன்னும் அவங்க வந்து அந்த இதை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பண்ண முடியும், எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்டர்னலாக ஒரு மோட்டிவேஷன் ரொம்ப தேவையே இல்லாத இதுவே வந்து அவங்களுடைய இதுக்கு கிடைக்க செய்யுது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் அக்யூட்டுன்னு ஒன்று இருக்குது.
அக்யூட்டுன்னு இருக்குது. எக்ஸாம் டைமுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அதே மாதிரி தான் அது வந்து 30 மினிட்ஸ் தான்.
30 மினிட்ஸ் தான்
இப்போ நம்ம சிஸ்டம்ன்றது வந்து எல்லாமே 15 மினிட்ஸு.
ரெகுலராக பண்ணுறது.
ஆமாம், அந்த டைம் மூமெண்ட்டுக்கு அவசரத்துக்குள்ள போகும்போது நம்ம உட்காந்து பண்ணிகிட்டு இருக்க முடியாதுல்ல.
சிஸ்டம்ங்கிறது அக்யூட்டுன்னும் போது அந்த டைமுக்கு நம்ம, ஆமாம், அந்த அவசரத்துக்கு.
அதனால் அந்த டைம் பீரியடுக்கு இமீடியட்டாக நம்ம அந்த அக்யூட்டுன்றதை ரன் பண்ணும்போது திரும்ப நம்மளுடைய ஆரிக் ஃபீல்டில் அந்த ஃப்ரீக்குவன்சி போய் ரீச் ஆகும்போது நமக்கு வந்து எஃபெக்டிவாக அது ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் அந்த சிஸ்டம் இது அக்யூட்டுன்றது. ஓகேவா? ஸோ இதுலேயே அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது இதுதான். இப்போ எல்லாமே நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம்.
ஆமாம், ரொம்ப முக்கியமானது.
ஸோ எல்லாம் சொல்லிகிட்டே இருக்கும்போது எதில் வந்து அவங்க எண்ட் ஆகுறாங்க?
ஆமாம்,
Obviously stress.
Stress.
So ஒருத்தவங்க படிக்கணும், ஒரு குழந்தை வந்து நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னா குழந்தைங்களுக்கு மட்டும் ஸ்ட்ரெஸ் இல்லை, பேரண்ட்ஸ்க்கும் கூட சேர்ந்து தான் அந்த ஸ்ட்ரெஸ்ஸு வந்து வந்துடுது.
ஸ்ட்ரெஸ், ஆமாம்,
அவங்களும் வந்து படி படி படின்னு சொல்கிறதையும், இல்லை நீ நல்லா படிச்சிட்டியா, நல்லா மார்க் வாங்கிடுவியா, இது எப்படி எக்ஸாம் பண்ணியிருக்க, அடுத்த எக்ஸாம் உன்னால் பண்ணுறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டியா, இப்படிலாம் கேட்குறதே நிறைய கேள்விகள் கேட்குறது மூலியமாகவே அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர் வந்து அதிகமாகிடுது.
ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். ஆமாம்,
ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம மெமரிக்கு படிக்கிறோம், நம்ம வந்து ரன் பண்ணிக்கிறோம், கான்சன்ட்ரேஷன் அதாவது ஃபோக்கஸ் வந்து நல்லா இருக்கணுன்றதுக்கு நம்ம ரன் பண்ணுறோம். அப்போ வந்து எக்ஸாம் ஃபியர் போகணுன்றதுக்கும் நம்ம வந்து ப்ரோக்ராம் ரன் பண்ணுற மாதிரி இதுக்கு ஸ்ட்ரெஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஸோ ஸ்ட்ரெஸ் சிஸ்டம் அப்படின்றது என்ன பண்ணணும், அதுவும் பார்த்திங்கன்னா 57 மினிட்ஸ் வந்து அந்த ப்ரோக்ராம் ரன் ஆகும். ஸோ இந்த ப்ரோக்ராமும் ரன் பண்ணும்போது இவங்களுடைய ஆரிக் பாடி, அதாவது எப்பவுமே நம்ம ஆரா அப்படின்னு சொன்னாவே என்ன புரிஞ்சுக்கணும்னா அந்த பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டை தான் நம்ம வந்து சொல்கிறோன்றது யாரும் மறக்கவே கூடாது.
ஆமாம்
அந்த பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டில் வந்து இவங்களுடைய ஒரு ஒரு இதுவும் இம்பேக்டும் எப்படி இருக்குது, இப்போ இந்த ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடாக அவங்க எப்படி இருக்கிறாங்க, அதே நேரத்தில் அவங்களோட செல்ஸ்லேயும் வந்து எவ்வளோ தூரம் அது இம்பேக்ட் ஆகிருக்கு. இப்போ அந்த செல்ஸில் வந்து உள்ள மிதமாக தான் இருக்குது, ரொம்ப மேலோட்டமாக இருக்குன்னா சீக்கிரமாக ரிலீவ் ஆகிடும். இல்லை ரொம்ப டீப் டவுனாக அவங்க செல்லுலார் லெவலில் உள்ளே போயிட்டு அது சார்ந்தே நினச்சிட்டு இருக்காங்க, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை சார்ந்தே யோசிக்கிறாங்க, அந்த அதுக்குள்ளேயே அவங்க வந்து மூழ்கி போயிட்டாங்க அப்படின்னா தான் எதுவுமே நெக்ஸ்ட்டு what நெக்ஸ்ட்டுன்றதே புரியாமல் நிறைய கன்ஃபியூஸ்டாக வந்து இருந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ அதெல்லாம் வந்து ரிலீவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்ட்ரெஸ் ப்ரோக்ராமை வந்து நம்ம வந்து ரன் பண்ணலாம். ஸோ இந்த இது ரன் பண்ணும்போது என்ன ஆகுது, அவங்களுடைய ஹோல் பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டில் இருக்கிற எல்லா மெரிடியன்ஸும் எல்லா எனர்ஜி இதையும் வந்து அதை வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அது பண்ணும்போது இவங்களுக்கான விஷயம் வந்து அந்த எங்கெல்லாம் இந்த பிளாக்ஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த டாக்ஸின்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகுறதுன்னு நம்ம சொன்னோம் இல்லையா, முன்னாடி ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணுறது சொன்னோம் இல்லையா, ஸ்ட்ரெஸ் ரிலீஸ்க்கு.
ஆமாம் சொல்லுங்க மேம். ஆமாம் ஆமாம், ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் பார்த்தோம்.
அது மாதிரி இதுவும் வந்துட்டு இந்த ப்ரோக்ராமும் ஸ்பெசிஃபிக்காக அவங்க உடம்புல இருக்க அந்த ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து ரிலீவ் பண்ணுறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயே அந்த ஸ்ட்ரெஸ் அக்யூட்டுன்றதும் 30 மினிட்ஸ் ப்ரோக்ராம் தான். ஸோ ஸ்ட்ரெஸ் அக்யூட்டுக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா இயர் எலக்ட்ரோட்ஸ் போட்டுக்கோங்க அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ மேஜராக ஸ்ட்ரெஸ்ஸுன்றது எங்கே இருக்கும், நம்ம பிரெயினில், நம்ம மைண்டில் அப்படின்றது சொல்கிறாங்க.
பிரெயின்ல இருந்து தான் வரும். அதனால இயர் நோட்ஸ் தான் நமக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கொடுக்கும்.
அப்போ வந்து அவங்க வந்து இயர் எலக்ட்ரோட்ஸ் போட்டுக்கோங்க. இல்லை இப்போ அது போடணுன்றது கட்டாயமான அப்படி கிடையாது, பிரேஸ்லெட்ஸும் வேர் பண்ணிக்கலாம். பட் இயர் எலக்ட்ரோட்ஸ் வந்து ஸ்பெசிஃபிக்காக கொடுக்கறத வந்து நமக்கு அங்கே ஃபீஸிபிலிட்டி இருக்குது அப்படின்னா நம்ம இயர் எலக்ட்ரோட்ஸ் போட்டுக்கிறது நல்லது. இல்லை நான் வெளியில் இருக்கேன், இப்போ என்னால் வந்து இயரிங்லாம் கழட்டிட்டு பண்ண முடியாது, நான் அதுக்கு வந்து தனியாக அதுக்கு தனியான இடத்துல உட்காந்து பண்ண முடியாதுன்னா அப்போ பரவாயில்ல பிரேஸ்லெட்டே போட்டு கூட அதை வந்து ரன் பண்ணிக்கலாம். அப்போ அந்த அக்யூட் ப்ரோக்ராம்ன்றது என்னென்னா அவங்களுக்கு அந்த டைம் பீரியடில் அந்த மொமெண்ட்டில் என்ன மாதிரியான ப்ராப்ளம் இருந்தாலுமே அதை இமீடியட்டாக ரிலீவ் பண்ணுறதுக்கு தான் அந்த ஸ்ட்ரெஸ் அக்யூட் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க.
மேம் இப்போ இந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும் போது சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்ட் பீட் வந்து அப்படியே ஒரு மாதிரி லோவாகி ஏறி ஏறி இறங்கும்ல, அது ஏதாவது நம்மளோட டிவைஸ் அனலைஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது இருக்கா மேம்? அனலைஸ் பண்ணுமா?
ஆமாம், அது எல்லாமே தானாகவே அதை அனலைஸ் பண்ணும்.
ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது நமக்கே தெரியும், அப்படியே லே டவுன் ஆகிடுவோம், கை கால்லாம் விழுந்த மாதிரி இருக்கும், நெஞ்சில் ஒரு படபடப்பு இருக்கும். அது வந்து நம்ம டிவைஸில் நம்ம அதுக்கு
இப்போ அது வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கும் இதில் இருக்குது. இப்போ அது வந்து நம்ம தெரிஞ்சிருச்சு, இப்போ ஏற்கனவே நமக்கு வந்து ஒரு வெளியில் ஒரு சிம்டமாக இது வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம டிலே பண்ண வேண்டியதே இல்லையே, நம்ம ப்ரோக்ராம்லேயே டேரெக்டாக போய் ரன் பண்ணிடலாம் இல்லையா? நீங்கள் அனலைஸ் பண்ணி
அதாவது ஏதோ ஒரு பதட்டம் உடனே ஹாஸ்பிட்டல் போகணும்னு அவசியம் இல்லை, டக்குன்னு இதில் இருக்க இதை எடுத்து
இல்லை சில பேருக்கு வந்து ஆமாம், நீங்கள் கேட்டது ஒரு நல்ல கொஸ்டின். அதாவது சில பேரை வந்து நானே நிறைய பேர் கன்சல்டேஷன் பண்ணும்போது ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது பார்த்துருக்கோம். வெளியில் வந்து அவங்க ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிற மாதிரி காட்டவே மாட்டாங்க.
காட்ட மாட்டாங்க.
அவங்களுக்கு வந்து இப்போது நல்லா எக்ஸ்ப்ரெஸ் பண்ணக்கூடியவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு படபடப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை எனக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்டாக நான் ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நான் முன்ன சொன்ன மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அது ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க, டிப்ரெஷனில் இருக்கிறாங்கன்றது தெரியவே தெரியாது.
ஸ்ட்ரெஸ் தெரியாது.
ஆனால் ஏதாவது ஒன்று, அதாவது அன்கண்ட்ரோல்டாக அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாமல் எதாவது போட்டுக்கிட்டே இருந்தால் போதும். ஏன்னா வேறு ஏதோ ஒன்றை வந்து கவர் பண்ணுறதுக்கு இது வழியாக இந்த பாடி வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுது.
ஓகே.
இந்த மாதிரி அதை வந்து ரியாக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறது, எதையாவது போட்டுகிட்டே இருப்போம்.
ஓகே.
இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, வெளியில் எங்கேயாவது நம்ம வந்து விண்டோ ஷாப்பிங்காவது போயிடலாம் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது போயிட்டே இருப்பாங்க.
ஆ ஆ கரெக்டு தான் மேம்.
ஏன்னா அவங்க மைண்டில் வந்து ஓவர்லோடடாக இருக்காங்க, இப்போ ஸ்ட்ரெஸ்ஸு அந்த பேர்டன்லாம். அதுலேருந்து அவங்களுக்கு வெளியில் வர்றதுக்கு வழி தெரியாததால் எந்த வழியில் அவுட்டு இதை வந்து கொண்டு போக முடியும், கண்டுபிடிக்க முடியுன்றதுல அந்த அந்த இதையே திரும்ப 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 பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. இப்போ அந்த மாதிரியா இருக்கிறவங்களுக்கு தான் வந்துட்டு நம்ம அனலைஸ் பண்ணி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஓகே, இவங்களுடைய எனர்ஜி ஃபீல்டெல்லாம் வந்து இம்பேலன்ஸ் ஆகிருக்கு, அப்போ அதை வந்து சரி பண்ணணும். அதுதான் நம்ம ஆர் அனாலிசிஸ். இன்னும் நம்ம லேட்டராக இதில் வந்து பார்ப்போம்.
இப்போ ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும் போது இப்போ நம்ம மற்றவங்க மேலே கோவத்தை காட்டுறோம்ல, இப்போ நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குன்றதுக்காக வீட்டில் இருக்கவங்ககிட்டயோ இல்லை ஆஃபீஸில் இருக்கவங்ககிட்டயோ கத்துறோம்ல, அப்போ அந்த டைம் இன்ஸ்டண்ட்டாக நம்ம இந்த ஸ்ட்ரெஸ்ஸு சிஸ்டம் எடுத்து ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டா நம்ம நம்மளை ரிலாக்ஸ் பண்ணிக்கலாமா மேம்?
ஸோ ம் ம்
இது மூலமாக
ஆமாம், கட்டாயமாக. ஆமாம், அதுக்கு தான் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அவங்களுக்கு அவேர்னஸ் வந்துருச்சு. ஆமாம், ஏதோ வந்து என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது, என் மைண்டில் ஏதோ வந்து இதுவாக இருக்குது, நான் ஏதோ இந்த நேரத்தில் கோவப்பட்டுற போகிறேனோ இல்லை எரிச்சல் பட்டுற போகிறோம், மற்றவங்க மேலே நம்ம பண்ணிட போகிறோமோ அப்படின்னு அவங்களுக்கே ஒரு அவேர்னஸ் வந்துச்சுன்னா அவங்க கண்ணை மூடிட்டு இந்த ப்ரோக்ராமை ரன் பண்ணிடலாம்.
ரன் பண்ணிக்கலாம். ரன் பண்ணிக்கிட்டு அந்த நேரம் அதில் இருந்தும் நம்ம
ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த டைமில் போய் ஒருத்தவங்களை வந்து தேர்டு சொல்யூஷனாக தேர்ட் பர்சனை போய் மீட் பண்ணுறதுக்கு கூட அவங்களுக்கு டைம் இல்லை. இப்போ யாராவது நமக்கு வந்து பேசணும் கொள்ளணும்னாலும் இன்றைக்கி இருக்க ஃபாஸ்ட் மூவிங்கில் யார்கிட்ட பேசணுனாலும் அவங்களும் பிஸியாக இருக்கிறாங்க, நம்மளுக்கும் வந்து இந்த இடத்துலையே இருந்தும் நம்ம வந்து அவங்களுக்கும் எதுவுமே சொல்ல முடியாத நிலமையில இருக்கு இல்லையா?
ஆமாம் அப்பா இருக்கிறாங்க. ஆமாம், கரெக்டு மேம்.
ஸோ அப்படி என்ன பண்ணுறது, வந்து நம்ம கையிலேயே அந்த சொல்யூஷன் வச்சுருக்கும் போது மற்றவங்கள வந்து தேடி போகிறதுக்கு முன்னாடி இதை நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்த்துடலாம்.
மற்றவங்கள தேடி போகணுன்றது. Super ma'am, super ma'am. Okay.
அது வழியாக அதை நம்ம இப்போ தனியாக போன இதுலேயே லோக்கல் ஸ்டிமுலேஷன் இதுலேயே சொன்ன டிப்ரெஷனுக்குன்னு தனியாக இருக்குன்னு.
ஆமாம், டிப்ரெஷன் இருக்குது.
ஸோ அதையும் நம்ம கூட ரன் பண்ணிக்கலாம். அது கூட நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ப்ரோக்ராம் தான் ரன் பண்ணணும்னு இல்லை, 2-3 ப்ரோக்ராம்ஸ் கூட நம்ம ரன் பண்ணிக்கலாம்.
ம்.
அப்போ அந்த இதையும் ரன் பண்ணிவிட்டு இப்போ ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிறாங்கன்னா ஸ்ட்ரெஸ் சிஸ்டமோ இல்லை ஸ்ட்ரெஸ் அக்யூட்டியோ நம்ம.
அதாவது at a time one program தான் ரன் பண்ண முடியும். இதை முடிச்சு 15 மினிட்ஸ்னா 15 மினிட்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம அடுத்த ப்ரோக்ராம் ரன் பண்ணணும், அப்படி தானே மேம் சொல்கிறீங்க?
ஆமா, ஆமா, ஆமா. அப்படிதான். இது ஒரு டைம் ரன் பண்ணும்போது ஒரு ப்ரோகிராம் தான்.
ஓகே, ஒரு ப்ரோக்ராம் தான்.
இப்போ அது 50 மினிட்ஸ் அந்த ப்ரோகிராம் டைம் ஃப்ரேம்னா, அந்த 50 மினிட்ஸ் அந்த ப்ரோகிராம் தான் ரன் ஆயிட்டுருக்கும்.
ம்.
ஸோ அத முடிச்சிட்ட பிறகு தான் நம்ம அடுத்த ப்ரோகிராம்க்கே நம்ம போலாம்.
அடுத்த ப்ரோக்ராம் உள்ள போக முடியும்.
ஆனா நம்ம சொல்றது ஒரு நாள்லயே நீங்க 3, 4 ப்ரோகிராம், 5 ப்ரோகிராம் வரைக்கும் கூட நீங்க ரன் பண்ணலாம் அப்படின்றதுக்கு தான் நம்ம சொல்றது.
ஓகே. இப்போ இந்த மாதிரி மல்டிபிள் ப்ரோக்ராம்ஸ் ரன் பண்ணுறதுனால இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு வேவ்ஸ் எல்லாம் நம்ம உள்ளே போதில்ல மேம், அதால் நமக்கு எதுவும் சைட் எஃபெக்ட்ஸ் எதுவும் இருக்காதுல்ல மேம்?
இல்லவே இல்ல. இது எதுவுமே வந்து உங்களுக்கு சைட் எஃபெக்ட்ஸே இல்லாததான் அந்த டெஸ்ட் அண்ட் இது ப்ரூவன் தான் அது வந்து பண்ணுறாங்க. ஸோ இதில் எப்படி இது நம்ம இல்லை அப்படின்னு சொல்கிறோன்னா, நீங்களே வந்து யோசிச்சுக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து எதுவும் எலக்ட்ரிக்கல் இதுவோ இல்லை வந்து மேன்மேட் இதுவோ கிடையாது. இது Purely frequency.
கிடையாது. Frequency.
ஓகேவா? இந்த ஃப்ரீக்குவென்சி இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து நம்மளை ஆண்டனாவாக இருக்க சொல்லி நம்ம இமேஜின் பண்ணிக்க சொல்லி நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸாக வீடியோஸ்லாம் சொல்லியிருக்கோம்.
ஓகே ஓகே,
இப்போ நீங்கள் வந்து தியானம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தியானம் பண்ணும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, நீங்கள் ஒரு ஆண்டனா மோடு போயிடுறீங்க. அப்போ நம்ம வந்து காஸ்மிக் எனர்ஜி வந்து நம்ம ரிசெப்டிவ் மோட்லேருந்து நம்ம ரிசீவ் பண்ணுறோம். அப்போவே நம்ம என்ன ரிசீவ் பண்ணுறோம், அந்த எனர்ஜி தான் நம்ம ரிசீவ் பண்ணுறோம்.
ரிசீவ் பண்ணுறோம்.
ஓகேவா?
ம்.
ஸோ அந்த எனர்ஜி ரிசீவ் பண்ணுறதே நம்ம சயின்டிஸ்டெல்லாம் சொன்ன மாதிரி, டெஸ்லாலாம் அவங்க சொல்லியிருக்க மாதிரி எனர்ஜி, இந்த யூனிவர்ஸே எனர்ஜி ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷனில் தான் வந்து இயங்கிட்டே இருக்குது.
இயங்கிட்டு இருக்காங்க.
ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது அது வந்து பியூரிஃபைடான ஃபார்மில் தான் நம்ம ரிசீவ் பண்ணுறோம்.
ஓகே ஓகே,
அதே பியூரிஃபைடு ஃபார்மில் தான் இதுவும் ஃப்ரீக்குவென்சியாக வந்து நமக்கு கொடுக்குறாங்க.
நமக்கு கொடுக்குறாங்க.
அந்த ஃப்ரீக்குவென்சியாக நமக்கு கொடுக்கும்போது இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. ஸோ சில நேரத்தில் வலிக்குது, நம்ம இதை ரன் பண்ணும்போது சில பெயின் வந்து வருது அப்படின்ற மாதிரி யாராவது நினச்சோன்னா அது வந்து அஃபெக்ட் பண்ணாது.
ம்.
கொஞ்ச நேரம் அதை எப்படி இப்போ வந்து உங்களோட உயிர் சக்தி அதிகமாச்சுன்னா, உயிர் சக்தி அதிகமாக அதிகமாக உங்கள் உடம்புல இருக்க கழிவுகள் வெளியில தானே வரும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாங்க.
ஓகேவா? ஸோ இப்போ வந்து மூக்கு அடைச்சிட்ருக்கு, என்னால் ப்ரீத்து சரியாக பண்ண முடியல.
ப்ரீத் பண்ண முடியாமல் இருக்கும். ஆமாம்,
அப்போ வந்து உங்களுக்கு வந்து அதை எப்படி நீங்கள் இது பண்ணுறீங்க, இன்ஹேலேஷன் பண்ணுங்கன்னு ப்ரீதிங் எக்ஸசைஸ் சொல்லி தருவோம், பிராணாயாமா பண்ணுங்கன்னு சொல்லலாம். இது கூடவே வந்து நம்ம அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறோன்னா நம்ம வந்து உயிர் சக்தியை அதிகரிக்கிறோம். அப்போ அந்த உயிர் சக்தி அதிகரிக்க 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 இந்த மாதிரியான பிளாக்டு நோஸ்லாம் வந்து ரிலீவ் ஆகுது நம்ம பார்க்குறோம்ல.
பார்க்க முடியும்.
ஸோ அதே மாதிரி இந்த இது முக்கியமானது வந்து இந்த ஃப்ரீக்குவன்சி இதை நம்ம அவங்களுக்கு சிஸ்டமில் நம்ம வந்து அதை டைரெக்டாக எடுத்துக்கிறதுக்கு ரிசீவிங் பண்ணுறதுக்காக நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ அது எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க ஓப்பன் மைண்டடாக ரிசீவ் பண்ணிக்கிறாங்களோ அப்போ அவங்களுக்கு ரிசல்ட்டும் வந்து இன்ஸ்டண்ட்டாக கிடச்சிரும்.
இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும், நிறைய அதிகமாகவும் கிடைக்கும்.
ஆமாம்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க மேம். ரொம்ப பயனுள்ள தகவல் இது. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து இதை டே டு டே லைஃப்பில் எல்லாரும் நம்ம பார்க்குற மீன் ஃபீல் பண்ணுற விஷயந்தான். இந்த ஸ்ட்ரெஸ் ஆகட்டும், ஆங்ஸைட்டி ஆகட்டும், மைக்ரைன் ஆகட்டும், ஸோ எல்லாத்துக்குமே நம்ம ஹீலின்னு நம்ம ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஏஐ நம்ம கூட இருக்கும்போது எதை பற்றின கவலையும் டென்ஷனும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம்.
ம். ஆமாம். இல்லை.
ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் டென்ஷன் வந்தால் கூட டக்குன்னு இந்த ப்ரோக்ராம் எடுத்து வச்சு நம்ம உடனே வச்சு நம்மளே நம்மளை அமைதிப்படுத்திக்கலாம்.
ஆமாம், அமைதிப்படுத்திக்கலாம்.
ரொம்ப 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 கண்டிப்பாக
ஆமாம், ஏன்னா நம்ம வந்து ஒரு அமைதியான இடம் தேடி போய் தியானம் பண்ணணுமோ இல்லை இன்னொருத்தவங்க கிட்ட நம்ம பேசி நம்மளுடைய மன வருத்தங்களை வந்து கொட்டி இது பண்ணணுமோ இல்லாமல்.
போகணும்னு அவசியம் இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம், இருக்கிற இடத்துல இருந்தே நாம நம்மளை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். உண்மையாலே ரொம்ப பயனுள்ள ஒரு இதுவாக தான் இருக்குது.
ம்.
கண்டிப்பாக நேயர்கள் எல்லாரும் வாங்கி இதை யூஸ் பண்ணணும், இதால் நிறைய பேர் பயன்படணும் அப்படின்றது தான் எங்களோட எண்ணமும் ஆசையும்.
ம்.